இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்திருந்தார். கச்சத்தீவை மீட்க கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக அரசு செய்தது என்ன? தமிழக மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்படுவதையும் சித்திரவதைக்கு ஆளாவதையும் தடுத்து நிறுத்தாதது ஏன்? தமிழகத்திற்கு செய்து கொடுத்த சிறப்பு திட்டங்கள் என்ன? விஸ்வகுரு என மார்த்தட்டிக் கொள்ளும் பிரதமர் மௌன குருவாக இருப்பது ஏன் என முதல்வர் ஸ்டாலின் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பதாவது: 1974ஆம் ஆண்டு தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருந்தபோது மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அதன் பிறகு பல முறை மத்திய அரசில் அமைச்சர் பதவிகளை மட்டும் வாங்கிக் கொண்டு கச்சத்தீவு விவகாரத்தில் கள்ள மௌனம் காட்டி சாதித்துக் கொண்டிருக்கும் திமுகவுக்கு தேர்தல் காலங்கள் மட்டுமே அதன் ஞாபகம் வருவது வேடிக்கை. கச்சத்தீவு விஷயத்தில் திமுக தலைவர் Karunanidhi செய்தது துரோகம். மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் மீனவர்கள் உடனுக்குடன் மீட்கப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த நாடும் நமது மீனவர்களுக்கு உறுதுணையாக நிற்கிறது. கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கிவிட்டு 50 ஆண்டுகள் மௌனமாக இருந்து கொண்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு குறித்து பேசும் ஸ்டாலின் தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம் இது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.